கோல்டு பக்கம் வந்தோம் அப்படின்னா, கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு பக்கம் பயங்கரமா ஏறுது. இப்போ ஒரு 4 நாளா பார்த்தீங்கன்னா, ஒரு 720, 750 வரலுமே வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாரம் கடைசி வாரமா இருக்கு. ஸோ இப்போ இந்த 4 நாளா வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேல தங்கம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது ஒரு மீடியம் டேர்ம்ல பார்த்தோம்னா தங்கம் டெஃபினட்டா குறைய வேண்டும். குறையுமா இல்லையாங்கிறது அடுத்த கேள்வி. குறைய வேண்டும். ஏன்னா அபரிதமான அளவுக்கு ஏறி இருக்கிறது. எந்த சொத்து வகை அதிகமாக அபரிதமாக ஏறுதோ அது வந்து வீழ்ச்சி அடையத்தான் வேண்டும். அதுல சந்தேகமே இல்லை. ஸோ என்ன இப்போ கோல்டு இப்போ சமீபத்தில் ரிடக்ஷனுக்கு குட் பி ரீசன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரூபாய் வந்து அப்ரிஷியேட் ஆகுது. 87.5 வரைக்கும் போச்சு. ஸோ 87.5 வரைக்கும் போயிட்டு இப்போ 85.5க்கு வந்திருக்கு பர் டாலர். ஸோ அப்படி பார்க்கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 ரூபா 2 ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ ருப்பி அப்ரிஷியேஷன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லா இம்போர்ட் ஐட்டமும் சீப் ஆகும். லாங் டேர்மில் கோல்டு குறையத்தான் வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா அபரீதமான அளவுக்கு ஏறி இருக்கு. மியூச்சுவல் ஃபண்டுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்கு. அதில் வந்து இப்போ ஈக்விட்டி, டெட்டு, கோல்டு, சில்வர் எல்லாத்தையும் சேர்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ அது போன்ற ஃபண்டுகள் எல்லாமே வந்து கோல்டு தங்களுடைய ஹோல்டிங்ஸ் இன் கோல்டை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஏற ஏற அவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க. Which shows that கோல்டுனுடைய ப்ரைஸ் வந்து ஏறிக்கிட்டே அதிகமாகிக்கிட்டே போகுது, பியாண்ட் அ பாயிண்ட் போகுது அப்படின்னு வந்து அவங்கெல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க, ஃபண்ட் மேனேஜர்ஸ், ஃபண்ட் ஹவுசஸ் எல்லாம். ஸோ அதுலேருந்து நமக்கு தெரிய வருகிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, so some people are nervous about gold prices. So அல்டிமேட்டாக அடுத்த ஒரு 6 மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ கோல்டு வந்து குறையத்தான் வேண்டும்.
குறையறதுன்னா எவ்வளோ குறையும் சார்? ஏன்னா இப்போ நெறைய பேர் புலம்புறத கேட்டிருப்போம். ஐயோ! 50,000 இருக்கும்போது அதுவே எனக்கு அது அதிகமா தெரிஞ்சது. இப்ப அந்த 50,000 40,000 வந்தா உடனே நான் வாங்கிருவேனே! அப்படின்ற மாரி நெறைய பேச்சுக்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ எந்த அளவுக்கு குறையும் சார்?
ஏன்னா இப்போ ரெண்டு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் டிமாண்டு கம்மியாயிடுச்சு. மக்கள் வந்து ரீட்டைல் முதலீட்டாளர்கள் தங்க நகை கடைக்கு போய் தங்கம் வாங்குறது வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா ரேட்டு அபரீதமான அளவுக்கு மேலே ஏறிடுச்சு, ரொம்ப அபரீதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரெண்டு நடக்கலாம். ஒன்று வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து for extended period of time ஒரே லெவலில் அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அது ஒரு பாசிபிலிட்டி. அது இன்டைரக்டாக it shows correction. ஒரு 3 வருஷம் 5 வருஷத்துக்கு வந்து இதே 8,000 ரூபா ரேஞ்சில் அப்படியே ஊசலாடிக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது இன்டைரக்டாக அது வந்து லாஸ் தான் மக்களுக்கு, கோல்டு இன்வெஸ்டருக்கு வந்து அது லாஸ் தான். ஒன்று அது நடக்கலாம், இல்லைன்னா சடன் ப்ரைஸ் கரெக்ஷன் நடக்கலாம். சடன் ப்ரைஸ் கரெக்ஷன் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஒரு கிராமுக்கு 500 ரூபா 1000 ரூபா குறையுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன், என்ன குறையும் எது.
இப்போ நடந்துட்டு இருக்கிறது கரெக்ஷனா எப்படி சார்?
அதாவது இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் கோல்டு ப்ரைஸ் குறையணும்.
இவ இந்தியாவில் பண்ணுறது வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை வச்சு தான் இந்த இன்னும் ரூ. 700, ரூ. 800 அட்ஜஸ்ட் சவரனுக்கு நடக்குதே தவிர, வேற பெரிய லெவலில் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு அவுன்ஸ் வந்து கிட்டத்தட்ட $3000 இருக்குது. ஸோ இன்னும் அது அதே லெவலில் தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னலாக ப்ரைஸ் குறைஞ்சா தான் ரியல் ப்ரைஸ் இந்தியாவில் குறையும். கரன்சி எக்ஸ்சேஞ்சை வச்சு குறையிறதுல வந்து நமக்கு பெரிய கரெக்ஷன் வராது. ஸோ இன்டர்நேஷ்னல் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. For whatever reason, probably the wars, Ukraine Russia war peace deal வந்து, இஸ்ரேல் ஹமாஸ் வார் பீஸுக்கு வந்து, ஸோ ஈரான் கொஞ்சம் அன்ரெஸ்ட் இதெல்லாம் ஓரளவு ஆகி டரிஃப் இஷ்யூஸ் ஓரளவு செட்டில் ஆச்சுன்னா ப்ராபப்ளி வந்து இன்டர்நேஷ்னலி கோல்டு ப்ரைஸஸ் குறையும். அதையும் வச்சு இந்தியாவிலையும் குறையலாம்.
Okay sir. இப்போ எம்சிஎக்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா, தங்கம் வந்துட்டு கிட்டத்தட்ட ரூ. 2000 வரலுமே குறைஞ்சிருக்கு. இதுக்கு பர்ட்டிகுலரா ஏதாவது ரீசன் இருக்கா? இல்ல ஒரு லாபம் அடிப்படையில இன்வெஸ்ட்மென்ட் பண்றவங்க, இல்ல இதெல்லாம் எப்படி வந்து ஃபேஸ் பண்றாங்க சார்?
இல்லை, இப்போ ஜென்ரலாக இப்போ சில பேர் வந்து என்னன்னா ஒரு கியூ எடுத்துக்குவாங்க. ஓகே, இப்போ ருப்பி வந்து அப்ரிசியேஷன் இப்போ 87.5லேருந்து 87 வருது இல்லை, அப்போ வந்து ஒரு 50,000 குறைஞ்சிருக்கு. அப்போ இன்னும் ரூ. 1 ரூ. 2 குறைக்கும். ஏன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் உள்ள டாலர் கொண்டு வர்றாங்க. ஸோ இப்போ அதை வச்சு நான் எம்சிஎக்ஸில் ப்ளே பண்ணிக்கிறேன். வந்து ஒரு 10 கிராமுக்கு வந்து ஓகே, அங்கே வந்து ஒரு என்ன ஒரு ஒரு சவரனுக்கு வந்து ரூ. 700 அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 10 கிராமுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரூ. 900, ரூ. 950. ஸோ அப்போ ஒரு 100 கிராமுக்குன்னு போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரூ. 9,000 கிடைக்கும். ஸோ இப்போ அதை வச்சு ட்ரேடர்ஸ், மார்க்கெட்டில் ட்ரேடர்ஸ் வந்து அதை வச்சு கேஷ் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி சிக்னல்லாம் எடுத்துக்குவாங்க அவங்க. அதுதான் காரணம். ஏன்னா அவங்க கெஸ் பண்ணி அதுக்கு தகுந்தாற் போல் ப்ரைஸை குறைச்சிக்கிறதோ, ஷார்ட் பண்ணுறதோ, லாங் போகிறதோ, இது எல்லாமே வந்து ட்ரேடர்ஸ் வர்த்தகர்கள் பண்ணுவாங்க மார்க்கெட்டில். அதுவும் one of the reasons.
Sir, இது சும்மா ஏதோ ஒரு சரிவா? இல்ல வந்து இதுக்கப்புறம் இன்னும் சரிவு வரதுக்கான ஒரு தொடக்கமா? இல்ல ஜஸ்ட் வந்து சும்மா குறைஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல இனி வரும் டைம்ல இதுக்கு மேல குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இது வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த சரிவு வந்து ஒரு தங்க விலை குறைகிறதுக்கு 4 காரணங்கள் அப்படின்னு சொன்னோம்னா அதில் ஒரு காரணம் இது. இன்னும் 3 காரணங்கள்ல இருக்கு. அதுதான் major factor, which is international price, demand இதெல்லாம். ஸோ இப்போ இது இன்னைக்கு இப்போ குறைஞ்சிருக்கதை வச்சு நம்ம இதை வச்சு நீ ஃபியூச்சரில் டெஃபினட்டாக குறைய போகுதுன்னு சொல்ல முடியாது. However, what we can say that தங்கத்தினுடைய விலை இவ்வளவு உச்சத்தில் இருக்கிறதுனால டெஃபினட்டாக கோயிங் ஃபார்வர்ட் குறையணும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
இப்போ கோல்டு மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நெறைய ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு திடீர்னு சரிவு ஏற்படுது. இல்ல வந்து இன்னும் அதிகமா வந்து இது 2000ங்கிறது ஒரு 5000மா குறையுது அப்படின்னும்போது, அத வந்து அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணணும்? அது அவங்களுக்கு ஒரு அறிவுரை குடுக்கணும் அப்படின்னா என்னென்ன குடுப்பீங்க சார்?
இல்லை, ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஜென்ரலாக நம்ம தேவையை வச்சு பிரிச்சுக்கலாம். இப்போ அவங்களுக்கு ஷார்ட் டேர்ம் நீடு இருக்குது, ஒரு கல்யாணம் தேவை இருக்குது, அல்லது ஃபங்க்ஷனுக்கு தேவை இருக்குது, அவங்க கட்டாயம் கம்பல்சரியாக வாங்கியே ஆகணும், மாமன் முறை பண்ண வேண்டியது இருக்குது, what ever all those things எல்லாம் காஃப்.
ஸோ இப்போ அவங்க எல்லாருமே வந்து ஒரு வாய்ப்பு சடான்னு விழுந்துச்சுன்னா அந்த வாய்ப்பை டெஃபினட்டாக பயன்படுத்திக்கலாம். There is no issue about it. Long term investors வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி கிராஜுவலாக ஒவ்வொரு ஸ்டேஜ் குறைய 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 ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். எனக்கு லாங் டேர்மில் எனக்கு கோல்டு தேவை, இன்னையிலேருந்து எனக்கு 10 வருஷத்தில் கோல்டு தேவை, 15 வருஷத்தில் கோல்டு தேவை, 8 வருஷத்தில் தேவை அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து படிப்படியாக குறைய குறைய அப்புறம் ஒரு பாயிண்ட் வரும், கோல்டு வந்து செட்டில் ஆகும். ஓகே, இன்னைக்கு பர் கிராம் 8,200 ரூபா அப்படின்னு சொன்னோம்னா ப்ராபப்ளி 6,000 ரூபாயிலையோ 5,500லையோ 7,000லையோ, I really don't know the price. But அங்கே வந்து ரொம்ப நாள் வந்து ஏறவும் இல்லாமல் இறங்கவும் இல்லாமல் இருக்கும். That is the best period to buy gold.
இப்போ லாங் டைம் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு இந்த டைம் யூஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா?
இன்வெஸ்டர்ஸ் அவசரப்பட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். எனக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு தேவைப்பட போகுதுன்னா தங்கத்துக்கு அவசரம் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி ஓரளவு நல்ல ஒரு ப்ரைஸ் கரெக்ஷன் கிடைச்ச பிறகு, அட்லீஸ்ட் ஒரு 5% 10% குறைச்ச பிறகு, குறைந்த பிறகு அவங்க வாங்குறது என்ன கேட்டிங்கன்னா உசிதமாக இருக்கும்.
இப்போ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 65,000, 66,000 போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு 30,000, 35, 40, 50 இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தை தான் பார்த்துருக்கேன். ஆனா இப்போ ஒரு லாஸ்டா ஒரு 10 இயர்ஸ் ஆர் 20 இயர்ஸ்ல கோல்டு வந்து சரிஞ்சிருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு சார்? இதுதான் அதிகபட்சமா குறைஞ்ச விலை அப்படின்னா அது எவ்வளோ ரேட் வரலும் இருக்கும் சார்?
நீங்க 20 வருஷமா கேட்டீங்கன்னா 2005ல 7,000 இருந்துச்சு 24 கேரட் கோல்டு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 80,000 இருக்கு, 77,000 80,000 இருக்கு அப்ராக்சிமேட்டாக 24 கேரட் கோல்டு 10 கிராமுக்கு கணக்கு சொல்கிறேன் ஃபார் எக்ஸாம்பிள். ஸோ அந்த ஒரு என்ன ஒரு 7,000த்துல இருந்ததுலேருந்து நான் சவரனுக்குன்னு எடுத்தேங்க, இப்போ வந்து நம்ம 65,000மோ 70,000மோ சொல்லணும். ஸோ அந்த 2005ல தான் லோயஸ்ட். இப்போ கேலண்டர் இயர் வைஸ் வச்சு பார்த்தீங்கன்னா அப்போ தான் குறைஞ்சிருந்தது. பட் இடையில இன் பிட்வீன் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு 2012 13லேருந்து 18 வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ரைஸ் எங்கேயுமே ஒரு 15,000 16,000ன்னா அதே ரேட்டில் நின்றுட்டே இருந்துச்சு ஒரு 5-6 வருஷம். ஸோ எங்கேயுமே ஏறவும் இல்லை இறங்க, ஒரு 50 ரூபா ஏறும் 50 ரூபா இறங்கும், இதே ரேட்டில் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது 2,300 ரூபா 2,500 ரூபா அந்த ரேஞ்சு ஒரு கிராமுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து 8,000 ரூபா சொல்கிறோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் எங்கேயுமே இன்க்ரீஸ் ஆகாமல் டிக்ரீஸ் ஆகாமல் இருந்த காலங்கள்லாம் இருந்திருக்கு. 5-6 வருஷங்கள் அதே மாதிரி தொடர்ந்து இருந்திருக்கு. ஸோ இனியும் அதே மாதிரி ஒரு காலம் வருமானா வரலாம். ஏன்னா கோல்டுனுடைய சைக்கிள் வந்து much longer cycle. Stock market மாதிரி இல்லை, 6 மாதம் ஒரு வருஷம் இறங்குது, அப்புறம் 6 மாதம் ஒரு வருஷம் ஏறுது அப்படின்னு கிடையாது. கோல்டு வந்து ஜென்ரலாக வந்து ஒரு 5-6 வருஷம் அப்படியே படுத்து கிடக்கும், அப்புறம் ஒரு 5-6 வருஷம் ஏறும். அல்லது this is the trend. கோல்டுல வந்து ரியல் எஸ்டேட் மாதிரி கொஞ்சம் லாங்கர் சைக்கிள். ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு நல்ல கண்டினியூஸாக நம்ம கோல்டு ஏற்றத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் ஒரு 2-3 வருஷமாக.
எப்ப இறங்குது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு கேள்வி. அதுதான் கேள்வி.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க அப்படியே ஒரே லெவலா தான் மெயின்டைன் ஆகும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ அடுத்த 5 வருஷம் வந்து இந்த மாதிரி இருக்குமா? இல்ல எப்படி இருக்கும் சார்?
அந்த சைக்கிள் வந்து என்னன்னா, எதை வச்சு டூ ஆர் டை அதை பிரேக் ஆகும் அல்லது இதாகும்னா, இன்டர்நேஷனல் லெவலில் மேஜர் பையர்ஸ் வந்து reserve banks, central banks. Central bank வாங்குறது குறைந்தா ஆட்டோமேட்டிக்காக கோல்டு ரேட்டில் வந்து உங்களுக்கு வந்து டவுன் சினரியோ வரும் டெஃபினட்டாக. ஏன்னா ரீட்டைலில் விடவெல்லாம் மெயினாக வந்து சென்ட்ரல் பேங்க்னுடைய தான் மேஜர் பையாக இருக்குது. ஸோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து டெசிஷன் வந்து நடக்கும்.
நிறைய அட்வைசர் சொல்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டாலர் பிரைஸ் கம்மியானாலும் இங்க கோல்டு பிரைஸ் வந்து அதிகமாகும். ஏன்னா டாலர் பிரைஸ் கம்மியாகும்போது நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு இன்னும் தங்கத்துல முதலீடு அதிகமா செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை? டாலர் பிரைஸ் கம்மியானாலும் இன்னும் கோல்டு ரேட் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சரி, நம்மளுடைய நீங்கள் டாலர் பிரைஸ் கம்மின்னு சொல்கிறது வந்து ருப்பி அப்ரிசியேஷன்னு சொல்லுவோம். ருப்பி ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னா 87.5 இருந்தது, இப்போ 85.5 ஆயிருக்கு. ருப்பி அப்ரிஷியேட் ஆயிருக்கு, ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. இந்த 85.5 உள்ளது 84, 80 அந்த ரேஞ்சுக்கு வந்தா ஸோ அது வந்து ஒரு ஃபேக்டர் தான். கரன்சி எக்ஸ்சேஞ்ச் வந்து நம்ம தங்க விலையில் ஒரு போர்ஷன். பட் மேஜர் வந்து international rate number 1. International rate குறைஞ்சாதான் இங்கே குறையும். ஸோ இன்டர்நேஷ்னல் ரேட்டு குறையிறதுக்கு டிமாண்ட் குறையும். மேஜர் டிமாண்ட் வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ். சென்ட்ரல் பேங்க் வாங்குறது குறைஞ்சாதான் இப்போ இது எல்லாமே வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஐ மீன் இப்போ கோல்டு ப்ரைஸ் குறையும். ஸோ அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் நிற்கிது ஜென்ரலாக. ஏன்னா இப்போ அங்கே அங்கே அப்பப்போ நியூ கோல்டு ரிசர்வ்ஸும் வருது, வராமல் இல்லை, ரொம்ப குறைந்த அளவில். இந்த சைனா புது ஒரு 1000 2000 டன்னுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்கிறாங்க. ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னால் கூட நியூஸ், பாகிஸ்தானில் ஒரு 1000 2000 டன்னுக்கு ஏற்ற மாதிரி சுரங்கங்கள் கண்டுபிடிக்க பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொன்னாங்கனாலும் அதெல்லாம் ப்ரொடக்ஷனுக்கு வர்றதுக்கே 5 வருஷம் ஆகிடும், 7 வருஷம் ஆகிடும் நியூ கோல்டு ரிசர்வ் வந்தால் கூட. அதனால மெயினாக வந்து டிமாண்டு குறைந்தால் ஒழிய, மெயின்லி சென்ட்ரல் பேங்க் டிமாண்டு, ஏன்னா அதை வச்சு தான் இவ்வளவு ஏறினதே மெயினாக வந்து. ஏன்னா இப்போ ஆர்பிஐயே மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே ஒரு மாதம் 30 டன் வாங்கினாங்கிறாங்க, ஒரு மாதம் 20 டன் வாங்கினாங்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு துருக்கியெல்லாம் துருக்கி வாங்குறாங்க, கத்தார் வாங்குறாங்க, இன்னும் சைனா வாங்குறாங்க. சைனாவில் அவங்ககிட்ட இருக்குது, அவங்க ப்ரொடக்ஷனும் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டும் ரிசர்வ்ஸை ஏற்றுறாங்க. ஸோ இது மாதிரி எல்லா பல நாடுகள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த டிமாண்டு மெயினாக குறையும் அதுதான்.
ஓகே சார்.
ஒரு இதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் அந்த மாரி ஆனதுக்கு அப்புறமா, இந்த தங்கம் உற்பத்தி அப்படின்றது வந்து ஸ்டாப் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இப்போ நீங்க சொன்னீங்க 2 புதுசா சுரங்கங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இனி வரும் காலங்கள்ல தங்கமே இனிமே கிடைக்காது அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிள் சார்?
அது வந்து சும்மா பேச்சு. எல்லாரும் இப்ப பங்குச்சந்தை ஏறையில என்ன சொல்லுவாங்க? ஐயோ! நீ இப்போ பயங்கரமா ஏறுது, நீ உள்ளே நுழைய முடியாதும்பாங்க. ரியல் எஸ்டேட் மார்க்கெட் ஏறையில என்ன கதை சொல்லுவாங்கன்னா, இந்தியா வந்து சின்ன நாடு. மக்கள் வந்து 140 கோடி இருக்காங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு கிரவுண்டு வேணும்னா கூட இந்தியாவுல இடம் இல்ல. அதனால இடத்த இன்னைக்கு வாங்கியிருக்கம்பா. இது எல்லாமே அப்பப்போ எல்லா முதலீட்டாளர்களுக்கும் காத்திருந்தால் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அது ரியல் எஸ்டேட் ஆகட்டும், கோல்டு ஆகட்டும், சில்வர் ஆகட்டும், ஸ்டாக் மார்க்கெட் ஆகட்டும், எல்லாமே வந்து இன்னும் சரியான தருணம் கிடைக்கும். ஏன்னா ரியல் எஸ்டேட்டும் இந்தியாவில் பார்த்தோம், டவுன் ஆகி இருந்துச்சு. ரொம்ப நாள் டவுன் ஆகிருந்துச்சு. லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ் தான் பிக்கப் ஆகி இருக்குது. ஸோ அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு இப்போ 6 மாதம் டவுன் ஆகி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகுது. அதே மாதிரி கோல்டுக்கு வந்து அதுக்கும் ஒரு காலம் வரும் டெஃபினட்டாக. ஏன்னா நம்ம கடந்த காலத்தை வச்சு தான் இதை எடுக்கிறோம். கோல்டே கிடைக்காம போகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ இந்தியாவில் வந்து ரீசைக்கிள் கோல்டே 600 டன் 700 டன்னுன்னு வருஷா வருஷம் நம்ம ரீசைக்கிள் பண்ணுறதே வருது. இப்போ மக்கள் இறக்குறவங்கெல்லாம் கோல்டு யாரையோ அவங்க பிள்ளைங்கிட்ட கொடுக்குறாங்க, இல்லை வெளியில் விற்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரீசைக்கிள் கோல்டு தேவைப்படாதவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் விற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ ரீசைக்கிள் கோல்டுங்கிறது ஒரு மேஜர் போர்ஷனு, புது கோல்டு எக்ஸ்ட்ரா வாங்குறதுங்கிறது ஒரு போர்ஷனு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கன்சம்ஷன் பேட்டர்னு சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இப்போ புதுசாக வர்றவங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்களே கழுத்தில் பெரிய செயின்லாம் போடலை, கையில் மோதிரம் போடலை, எல்லாம் போடலை. புதுசாக வர்ற யங்ஸ்டர்ஸ் யாருமே வந்து தங்கத்தை அதிகமாக விரும்புறது இல்லை. அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறாங்களே தவிர அவங்க யாரும் அவங்க பாட்டுக்கு ஜாலியாக பைக் வாங்கணும், ரெஸ்டாரண்ட் போகணும், கார் வாங்கணும், நான் டூர் போகணும், ஃபாரின் டூர் போகணுன்னு தான் விரும்புகிறாங்களே தவிர அந்த காலம் மாதிரி நான் கோல்டை வாங்கி, ஸோ கன்சம்ஷன் பேட்டர்னும் சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து கோல்டு கிடைக்காம போகும், உற்பத்தி ஆகாமல் போகும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. டெஃபினட்டாக எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே சார், நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கீங்க. ஸோ தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்ல தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மூலியமா ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே சார், ரொம்ப thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.